Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு தக்காளி சட்னி ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. சிம்பிளான ரெசிபி தான் இது. ஆஃபீஸ் போகிறவங்களாலும் சரி, லஞ்சு பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிறவங்க, ஸ்கூலுக்குனாலும் சரி, ரொம்ப மத்தியானம் ஆனாலும் கெட்டு போகாத அந்தளவுக்கு நம்ம தக்காளி சட்னி ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவே இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறையா வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தக்காளி சட்னிக்கு நான் வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் நீள வாக்கில் எடுத்திருக்கேன் கட் பண்ணி. 2 பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. இப்போ அதை நம்ம சேர்த்துக்கிறலாம். ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு, வெங்காயம், ஒரு வத்தல் எடுத்திருக்கேன். காரத்துக்கு வரமிளகா ஒன்று எடுத்திருக்கேன், 2 எடுத்திருக்கேன். உப்பு சேர்த்தே நம்ம அரைச்சிக்கலாம். இதை இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் கடுகு, உளுந்த பருப்பு, ஒரு பிஞ்சு சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு வெடிக்குது. இப்போ நம்ம ஒரு வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி அரைச்சதையும் சேர்த்தாச்சு. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்து வதக்கி எடுத்துக்கிறலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கிக்கிறலாம். ஊற்றுனோடனே கட்டி இல்லாமல் மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடலை மாவை நல்லா பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி எடுத்துக்கிறணும். இப்போ நான் அதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா பச்சை வாசனை போக வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஒரு கொதி விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி சாப்பிடும்போது இந்த தக்காளி சட்னி டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. நம்ம ஆஃபீஸ் போகிறவங்கனாலும் சரி, ஸ்கூலுக்கு லஞ்சு பாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறவங்கனாலும் சரி, இந்த சட்னி நம்ம கொண்டு போகலாங்க. நல்லா டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். சிம்பிளான தக்காளி சட்னி தான், ஆனால் டேஸ்ட்டை அடிச்சிக்கவே முடியாதுங்க. கெட்டும் போகாது நமக்கு நல்லா வதக்கி எடுத்ததுனால.
மத்தியானத்து வரைக்கும் நமக்கு இருக்கும். இப்போ இது ஒரு கொதி வரவும் நம்ம இறக்கிக்கலாம். இவ்வளோ தண்ணி போதுங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்மளோட தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கலாம். அவ்வளோதாங்க. டக்குன்னு காலையில் நமக்கு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு தக்காளி சட்னி இது. இந்த ஒரு சட்னியே போதும் நமக்கு. தேங்காய் சட்னி கூட வேண்டாம். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு சளிச்சு போயிடும் மத்தியானத்துக்கு. இது கெட்டே போகாது. சாதத்துக்கும் கூட நல்லாயிருக்கும். இப்போ அருமையான ஒரு தக்காளி சட்னி ரெசிபி நம்ம பார்த்துருக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.